ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இன்று கார்த்திகை ஜோதி என்ற நிலையில் பக்தி மார்க்கத்தில் இன்று ஜோதியை பார்த்தால் நமக்கு புனிதம் என்று இதைத்தான் நாம் கண்டிருந்த ஐதீக நிலைகள் காட்டினார்களே தவிர உண்மையான ஜோதியின் தன்மையை நாம் விண்ணுலகம் சென்ற அருஞானின் உணர்வை நமக்குள் பார்க்க வேண்டும். இருளை கண்டு நீக்கி அந்த அருஞானின் உணர்வு நமக்குள் வந்து நம்மை எரியாத இருளை படர்ந்து நமக்குள் அந்த ஒளியின் சுடரை காணும் நிலைகள் நமக்குள் எண்ணி இயங்கும் நாள்தான் இன்று கார்த்திகை என்ற நிலைகள் வைத்தது. இன்று கார்த்திகை ஜோதி இங்கிருந்து திருவண்ணாமலைக்கு சேர்ந்து அங்கே தீபத்தை ஏற்ற உடனே அவங்க ஐதீக முறைப்படி உன் உணர்வின் தன்மையை அங்கே திரு அண்ணாமலை என்ற நிலைகள் அங்கே காட்டப்பட்டது. நாம் திரு இந்த உடலின் தன்மை கொண்டு நாம் உணர்வின் தன்மை கொண்டு உச்சியிலே இயக்குகிறான் திரு அண்ணா. நாம் மேல் நோக்கி பார்க்கும் உணர்வின் தன்மை இது ஜோடி சுடர் போல நாமும் இன்றைய நிலைகள் கொண்டு உணர்வின் தன்மை ஒளியாக மாற்ற வேண்டும். நம்மை உருவாக்கிய அந்த உணர்வின் தன்மை கொண்டு இன்றைய நன்னாளில் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு சென்றாலும் அவர்களின் உணர்வின் தன்மை நம் உயிரான நிலைகள் ஒன்றி அவர்கள் இன்னொரு பரவா நிலைகள் பெற்ற அந்த ஞானியின் உணர்வுடன் அங்கே இணைத்து அந்த ஜோதியின் சுடராக விளைய வேண்டும் என்று மூதாதையின் உயிர் ஆன்மாக்களை அங்கு ஒளி சுடராக மாற்றப்படும் போதுதான் அதனின் உணர்வின் நாம் நுகரும் ஆற்றலையை பருகின்றோம். சாஸ்திரங்கள் தெளிவாக எடுத்துரைத்தாலும் அது ஐதீகம் என்ற நிலையில் கொண்டு இதை பார்த்தால் பாவ விமோச்சனம் என்றும் இவர்கள் காட்டும் நெருப்பை பார்த்தால் தான் செய்யும் பிழைகள் மாறும், தனக்கு ஜோதியின் சுடராக நாம் அமையோம் என்று ஆக சாதாரண நிலைகளைத்தான் நாம் செல்லுகின்றோமே தவிர அவன் காட்டிய உண்மையான ஜோதியின் சுடரை தன் உயிரின் கண்ணின் நிலைகள் கொண்டு உயிரான திரு இந்த உலகின் அண்ணாமலையான உயிரை எண்ணி அந்த உணர்வின் தன்மை விண்ணை நோக்கியேகி விண்ணிலே இன்று ஆனால் இன்று பூமியாக இருக்கும் பரமான நிலைகள் அது அருகிலே நின்று இந்த பூமிக்கு வரும் உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி ஒளியின் சுடராக இருக்கும் அவனின் நிலையை என்றும் நாம் பெற வேண்டும், இந்த ஒளியின் சுடராக மாற்ற வேண்டும் என்ற இந்த நன்னாள் இது. சொல்றது உங்களுக்கு நல்லா அர்த்தமா வச்சுங்க. நமக்கு சாஸ்திரங்கள் தப்பல்ல, ஆனால் நாம் முறைப்படி தவறான நிலைகளைத்தான் வணங்க வேண்டும். ஒருத்தர் நாம் பலாரம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா பலாரம் சுட்டு பழகினவங்க என்ன செய்யறாங்க, நெருப்பு நல்லா கொதிக்க வைக்கிறாங்க, தண்ணியை தொழிக்க வைக்கிறாங்க, சுடுருங்க, அதுல சவுண்டுல வித்தியாசம் கண்டுக்கிடுவாங்க. இந்த அளவுக்கு ஆயிருக்குன்ட்டு ரெண்டாவது தரம் தெளிப்பாங்க, மூணாவது தரம் தெளிப்பாங்க, அடுத்தாப்படி என்ன செய்வாங்க, வடை தட்டி போடுவாங்க. இந்த நெருப்பின் தணல் இப்ப ஒரு பத்து வடை போடுறோம்னா அதுல அதுல ஜூட்டுக்கு தகுந்த முதல்ல அஞ்சு வடையை போட்டாங்க என்ன செய்யும், அந்த ஜூட்டுக்கு தகுந்த மாதிரி வேகும். ஆனால் அடுத்தாப்படி அஞ்சு வடை ரொம்ப இந்த ஜூடு தணிஞ்சு போகும். இந்த அஞ்சு வடைக்கு என்ன செய்யும், ஜூடு பத்தாது, இதுல எண்ணெய் எடுத்து விடு. இந்த முதல்ல சுட்ட அஞ்சு வடை ருசியா இருக்கும், அடுத்தாப்படி சொல்ற வடை ருசி இருக்காது. இந்த எண்ணெயை கவர்ந்துக்கணும். ஆனா கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம், அதே மாவு தான், அதே தான், அதுக்கு தகுந்த நெருப்பு வேணும் இல்லை. அதே மாதிரி இரும்பை காய்ச்சிரும், நெருப்பை சாதாரண நிலையில உருக்க விட்டு தட்டுனா பரவாயில்ல, ஆனா சரியான நிலையில உருகாதபடி உட்டி வச்சீங்கன்னா இது சக்க சக்கையா பெய்யும்.
இரும்பு நீங்க கொ- கொ- பட்டறையில தைக்கிறாங்கன்னா நம்ம நெருப்பன்னு பழுத்து போச்சுன்னா சரி, ஆக பழுத்து போச்சுன்னு நம்ம தட்டுவோம். ஆக சரியான நிலைகளை இணைத்து அதனுடன் இணைந்து வளைந்து வரும் தன்மை கொண்ட ஜூட்டை கொடுத்து தட்டினால்தான் அது நேரா வரும். இல்லைன்னா கொஞ்சோண்டு ஜூடை வச்சு இவங்க தட்டினாலும் சரி, நாம தட்டுறாங்க நாம் தட்டினாலும் சக்க சக்கி அப்படி எல்லாம் தட்டின விடு இரும்பு மோசம். அவருடைய உணர்வுகளுக்கு ஒப்ப அந்த சிந்தனை அங்க பழக்கத்தில் வருகின்றது. இதை போன்றுதான் நாம் எடுக்கும் முறைகள் எவ்வாறு என்று தனக்குள் கண்டுணர்ந்த உணவின் சத்தை அந்த அருஞானி காட்டினார்.